வணக்கம், இது vanni Properties. நான் உங்கள் மயூரன். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கிற காணொளி வந்து கிளிநொச்சி மத்திய கல்லூரிக்கு முன்னால் இருநூறு மீட்டர் தூரத்தில் ஒரு அற்புதமான காணி விற்பனைக்கு வந்துள்ளது. கிளிநொச்சி மத்திய கல்லூரியிலிருந்து என்ஐசி டியூசன், அதாவது இந்த போட்டில் பார்க்க உங்களுக்கு தெரியும், என்ஐசி டியூசன் போகிற பாதையில் என்ஐசி டியூசன் இருக்கிற அந்த காணிக்கு நேராக பின்னுக்கு தான் இந்த காணி விற்பனைக்கு வந்துள்ளது. அது தொடர்பான முழுமையான விவரம் தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். என்ஐசி டியூசன் கடந்து வர ஒரு பாதை போகுது. அந்த பாதையில் நீங்கள் நேராக வந்தீங்கன்னு சொன்னால் இதில் உள்ளுக்கு ஒரு ஒழுங்க போகுது. இதில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. ஏனையின் வீதியிலிருந்து ஒரு இருநூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. என்ஐசி என்ஐசி டியூட்டருக்கு நேராக பின்னுக்கு இந்த காணி அமைஞ்சிருக்கு. ஆனால் பாதையில் வர வேண்டிய பாதை வந்து ஒரு நூறு மீட்டர் கடந்து வரபடியாக மொத்தமாக இருநூறு மீட்டர் இருக்குது. மத்திய கல்லூரிக்கு முன்னுக்கு வந்து காணிகள் விற்பனைக்கு வாரது மிக குறைவு. காணி விற்பனைக்கே இல்லாத ஒரு இடத்துல வந்து அவசர தேவைக்காக இந்த காணி விற்பனைக்கு வந்துள்ளது. உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் என்னிடம் கேட்டிருந்தீர்கள், மத்திய கல்லூரிக்கு முன்னுக்கு காணி எடுப்பது வெளிநாட்டில் உள்ளவர்களுடைய பல பேருடைய கனவாக இருக்கிறது. அவ்வாறு இருக்கும் உங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் என்று தான் சொல்ல வேண்டும். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கு இந்த காணி பிடிச்சிருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். மேற்கொண்டு நாங்கள் கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். இந்த காணிக்கு வந்து குழாய் கிணறு ஒன்று இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்குறது இந்த காணிக்குள்ளே அமைஞ்ச குழாய் கிணறு. அதை விட வந்து ஒரு சின்ன கொட்டில் ஒன்று இருக்குது. அது தவிர வேறு எதுவும் இல்லை, வெறுமையான ஒரு காணி. இதில் நீங்கள் பார்க்குற இந்த மலசல கூடம் வந்து அந்த எங்களுடைய காணி முடிவு எல்லைன்ற விளிம்போட இருக்கிறதுனால இதை வந்து நீங்கள் பயன்படுத்த இயலாது. இது இடிக்க வேண்டிய ஒன்று. இந்த காணியினுடைய பின்வேலி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தடிகளால் அடைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் மேற்கொண்டு அழகாக மதிலோ என்னமோ கட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணியினுடைய அயல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான்கு திசைகளுமே ஆக்களை கொண்ட ஒரு இடம், நல்ல ஒரு அயலை கொண்ட இடம். உங்களுக்கு தெரியும், மத்திய கல்லூரிக்கு முன்னுக்கு என்பது வெறும் காணி என்பதே இல்லாத ஒரு இடம். சுற்றி வர ஆக்களை கொண்ட ஒரு க்ரௌட்டான ஒரு இடம் தான் மத்திய கல்லூரிக்கு முன்னுக்கு. இதுக்கு முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மத்திய கல்லூரி இருக்குது, அதை விட மின்சார சபை இருக்குது, வலய கல்வி ஒரு அஞ்சூறு மீட்டருக்குள்ளே இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது. சுற்றி வந்து எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடங்களுக்கு நடுவிலே அமைந்த ஒரு அற்புதமான ஒரு காணி.
இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தெட்டு லட்சம் ரூபா பரப்பு சொல்லியிருக்கிறார் ஓனர். மேற்கொண்டு தன்னுடைய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் அழைப்பு ஏற்படுத்துங்க, நாங்கள் கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம், அது ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏனையின் வீதியிலிருந்து இருநூறு மீட்டர் தூரத்தில் அமைஞ்ச அற்புதமான ஒரு காணி. நன்றி உறவுகளே, மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். என்னுடைய இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் உங்களுடைய வீடுகள், தோட்டம், துறவு, வயல் எதுவாக இருந்தாலும் விற்க வேண்டுமா இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் அதை விளம்பரப்படுத்தி தரவும் அதை விற்பனை செய்து தரவும் நான் தயாராக உள்ளேன். நன்றி உறவுகளே. இந்த காணொலியை முழுமையாக பார்வையிட்ட உங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்தும் நான் பதிவிடும் அனைத்து காணொளிகளையும் நீங்கள் முழுமையாக பார்த்து எனக்கு சப்போர்ட் தர வேண்டும் என்று கேட்டு உங்களுடைய முழுமையான ஆதரவை எதிர்பார்த்து காத்து நிற்கின்றேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த காணிக்கு கரண்ட் வசதியும் இருக்குது. இதில் உங்களுக்கு பார்க்க தெரியும், க மின்சார சபை லைன் வந்து வருகுது.